தேனி பெரியகுளம் சாலை ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் மக்களவை உறுப்பினர் அலுவலகத்தை தேனி எம்பி தங்க தமிழ்ச்செல்வன் ஒன்றாம் தேதி மதியம் ஒரு மணி அளவில் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். தேனி மக்களவை உறுப்பினர் தேர்வாகி ஒரு வருடம் நிறைவடைந்த நிலையிலும் தேனியில் அதற்கான அலுவலகம் இல்லாத நிலையில் தற்போது தேனி பெரியகுளம் சாலையில் உள்ள ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தின் உள்ளே மக்களவை உறுப்பினர் அலுவலகம் அமைக்கப்பட்டது. கடந்த மாதம் தேனி மாவட்டத்திற்கு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட நிலையில் மக்களவை உறுப்பினர் அலுவலகம் திறக்கப்படாமல் இருந்தது. ஒரு நாள் சுற்றுப்பயணத்தில் அதிக நிகழ்ச்சி காரணமாக முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினால் திறந்து வைக்கப்படாத நிலையில் தற்போது இந்த அலுவலகத்தை தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்கத்தமிழ்ச்செல்வன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். மாவட்டத்தின் தலைநகரில் ஒரு வருடம் கழித்து அலுவலகம் திறக்கப்பட்டதால் தற்போது தேனி பகுதி மக்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். புதிதாக திறக்கப்பட்ட அலுவலகத்தில் திமுக பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமார் உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் தேனி வடக்கு நகர பொறுப்பாளர் பாலமுருகன், தெற்கு நகர பொறுப்பாளர் நாராயணபாண்டியன், பூதிபுரம் பேரூராட்சி சேர்மன் கவியரசு உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்கத்தமிழ்ச்செல்வனுக்கு சால்வை அணிவித்து தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்த நிகழ்வில் போடி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் தற்போதைய ஒன்றிய செயலாளருமான லட்சுமணன் உள்ளிட்ட நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.